பெல்லாங்குளின் வட்டம் பார்த்வேன்ująற்றானயம் புளாங்குளின் துலைகள் பார்த்வேன் ஒற்றைனானயம் துடிக்கும் கண்களில் கண்மணி cambi கடிகாரத்தில் பார்ற்றேன் ரடிகாரத்தில் நீரம் பார்த் unl Toby நடுவில் பார்த்தேன் தேசியைjenigen wrinkles சக்கரம் பார்த்தேன்

தேனொற்றை நாணயம் அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன் நீ காணும் இடத்தினில் போத்திருப்பேன் அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டும் இந்த நண்பு சேர்ந்திருக்கும் நெஞ்சில் வைத்து காத்திரு தங்க ஆபரணம் ஒன்றும் தேவையில்லை இந்த நாணயம் போதாதா தடுக்க முடியாத செல்வனமே நீ சிரிக்கால் கூட இதயம் பதறிவிடும் பல்லாங்குளியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் புல்லாங்குழலின் துளைகள் பார்த்தேன் ஒற்றை ட்ரெவாய் பக்கம் இரண்டு என்ன சொல்ல காசு தந்தாய் என்னேன்னி பார்க்கிறேன் அடிப்பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயம் ஓர் சாட்சி இருக்க முயரம் உனக்கே உபயம் எதற்கு ஆராய்ச்சி இந்த நாணயத்தில் உன்னை பார்த்திருப்பேன் பிறர் பார்க்கவும் விடமாட்டேன் கடவுள் வந்து கேட்டால் கூட காணிக்க இடமா பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் பார்த்தேன் ஆணையம் துடிக்கும் கண்களில் கண்மணி பார்த்தேன் கடிகாரத்தில் நேரம் பார்த்தேன் செவ்வந்தி பூவில் நடுவில் பார்த்தேன் தேசி கொடியில் சக்கரம் பார்த்தேன் இரவில் ஒரு நாள் பௌர்ணமி பார்த்தேன் பசசனிதனி பாத்தா பாமா கமகி பகரிக சா சரி சமகரிகா சரி சமகரிகா சரி சமகரி காமா பா பசசனிதனி பாக்கா பாமா கமக கமணி பகரீக